தோழியர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ் அன்னையை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். புறநானூற்றில் தொடர்ந்து ஔவையாரின் பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இறுதியாக உள்ள இரண்டு பாடல்களை தான் இப்பொழுது பார்க்க உள்ளோம். இந்த இரண்டு பாடல்களுமே அதியமான் நெடுமான் அஞ்சியை பற்றிய பாடல்களே தான். இதில் ஒரு பாடல் இரங்கல் பாடல் என்று சொல்லலாம். அதியமான இறந்த துயரத்தை தாங்க முடியாமல் புலவர் கலங்கி எழுதிய ஒரு பாடல். அதியமானின் வள்ளல் தன்மையும் அவனுடைய நற்பண்புகளையும் கூறும் மற்றும் ஒரு சிறு பாடலை தான் நாம் இன்று பார்க்க உள்ளோம். பாடலுக்குள் நுழையலாம். அருநிறத்து இயங்கிய வேல் அப்படின்னு தான் இந்த பாடல் தொடங்கி தலைப்பு உள்ளது. பாடல் இருநூத்தி முப்பத்தி ஐந்து. அதியமான் நெடுமான் அஞ்சியுடைய வள்ளல் தன்மை ஔவையார் நன்கு அறிவார். அதியமான் நெஞ்சின் ஆஹ் அதியமான் நெடுமான் அஞ்சியோடைய மார்பில பாய்ந்து வே பாய்ந்த வேல் வந்து அவன் மார்பை துளைத்து கொன்றது மட்டுமல்லாமல் அவனுடைய இரவலர்களின் கையில் இருந்த பாத்திரத்தையும் துளைத்து அவர்களின் கையையும் துளைத்து அவர்கள் நாவையும் துளைத்ததாம். நாவையும் துளைத்தது அப்படின்னு அருமையா சொல்லி எப்படின்னா சொல்ல வராங்கன்னா, பாடுவோரே இல்லையாம், அவர்கள் புகழ்ந்து பாட யாருமே இல்லை, அதனால் அங்கு பாடுவோரே இல்லை, இனி பாடுவோருக்கு ஈவோரும் இல்லை அப்படின்னு அவனை மாதிரியான வள்ளல்கள் யாரும் இல்லை அப்படிங்கிறதான் இந்த பாடலின் கருத்தாக இருக்கிறது. பாடல் அஹ் புலவர் வந்து அதியமானின் இழப்பை தாங்க முடியாமல் மிகவும் வருந்தி எழுதிய பாடல் இது அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய திணை பொதுவியல் திணை. அனைத்து திணைகளுக்கும் பொதுவான கருத்துக்களை கூறுவதுதான் பொது செய்தியை கூறுவது பொதுவியல் திணை. இதன் துறை வந்து கையறு நிலை. இறந்த மன்னனின் நற்பண்புகளை கூறி வ வருந்துதல் அப்படிங்கிறது தான் இந்த துறை. சிறியகற் பெரினே எமக்கீயும் மண்ணே பெரியகற் பெரினே யாம் பாட தான் மகிழ்ந்து உண்ணும் மண்ணே அப்படின்னு இந்த பாடல் தொடங்குதுங்க. இந்த பாடல்ல மண்ணே அப்படிங்கிற வார்த்தை வந்து திரும்ப திரும்ப வருகிறது. இதன் பொருள் வந்து இரங்கல் பொருள்ல தான் வருகிறது. தன் மன்னனை இழந்ததால அந்த நாட்டுல இழந்த வள்ளல் நிறைந்த மன்னன், பண்புகள் நிறைந்த மன்னனை நம்ம இழந்துட்டோம், இனிமேல் நமக்கு யாருமே இல்லை, நமக்கு ஒரு பாதுகாவல் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, நமக்கு வாரி வாரி வழங்கும் வள்ளல் இனிமேல் இல்லை, நம்ம படைகளை பாதுகாத்த காவலன் இல்லை அப்படின்னு புலவர் வந்து தன்னுடைய தாளா அவனுடைய இழப்பை தாங்காம வருந்தி வருந்தி எழுதிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். பாடலின் கருத்தை பார்க்கலாம். இரண்டுபட்ட அதியமானின் பல்வேறு நற்பண்புகளை சொல்லி புலவர் கலங்கி எழுதிய பாடலா தான் இந்த பாடல் இருக்குது. ஒரு நாட்டின் அரசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவனுடைய சிந்தனை எப்போதுமே தன்னுடைய நாடு, தன் நாட்டு மக்கள், அவர்களின் முன்னேற்றம் அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வீரன், வள்ளல், அஹ் வலிமை நிறைந்த மன்னன் தான் நம்ம அதியமான் நெடுமான் அஞ்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அந்த அதியமான் நெடுமானஞ்சியுடைய வள்ளல் தன்மையை கூறுறாங்க. அதாவது சிறிதளவு கல் கிடைப்பின் எமக்களிப்பான், பெரிதளவு கிடப்பின் கிடைப்பின் எமக்களித்து யாம் பாட கேட்டு அவனும் உண்பான் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. இதுல இந்த கல் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய விளக்கம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். கல் அப்படிங்கிறது வந்து ஒரு மதுபான திரவம் அப்படிங்கிறது பலரின் எண்ணமாக இருக்கிறது. இது ஆனால் மதுபானம் அல்ல. இது வந்து பனை மரம், தென்னை மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாலையை பதப்படுத்தி அதிலிருந்து எடுக்கப்படுகின்ற ஒரு தேன் போன்ற திரவம். இது வந்து மதுபானமே அல்ல. இந்த பானத்தை வந்து மட்பானையில கீழே சுண்ணாம்பு தடவி எடுத்து வைக்க எப்படி எடுத்து வைக்கிறது வந்து பதநீர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதநீர் நொதித்து புளிப்பு தன்மை ஆகும் போது அது கள் அப்படின்னு சொல்றாங்க, கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கள் உண்றதுனால இது வந்து போதை அளிக்குமா அப்படின்னு சொன்னா இது போதை தராது. இது வந்து நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவு, மருந்து அப்படின்னு அரசியலமைப்பு வடிவிலேயே இதை வகைப்படுத்தி இருக்காங்க. இந்த கள் குடிப்பதனால போதை வருமா அப்படின்னா போதை வராது. நாம் அன்றாட சாப்பிடுகின்ற புளிப்பு நிறைந்த மாவு, தயிரில் எல்லாம் கூட இரண்டு சதவீதம் ஆல்கஹால் இருக்கிறதா. இந்த கல்லுல வந்து நாலு சதவீதம் இருக்கிறதா. அதனால இது வந்து இது உண்ட பிறகு சூடான பதார்த்தத்தையோ காரமான பதார்த்தத்தையோ சாப்பிடும் போதுதான் அது போதை தருகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு இதுக்கு ஏன் தடை விதிக்கப்பட்டது அப்படின்னா இதில் செய்யப்படும் கலப்படத்தை வந்து தடுக்க முடியவில்லை, அதனால இதை வந்து தடை செய்திருக்கிறாங்க அரசாங்கம். இதை ஒரு நல்ல முறையில நல்ல வழியில மக்களுக்கு சென்றடைய வழி கிடைக்குமானால் நம்ம பனை மரத்தை அழிக்க நேரும் இதை தடுக்கலாம். நம்ம பழைய பனைமரங்களை வளர்க்கறதுக்கு உண்டான தடையெல்லாம் இப்ப இருக்கிறதுனால கல்லுனால இது தடைப்பட்டுகிறது அப்படின்னா இது உணவு, சத்து மிகுந்த உணவு அப்படிங்கிறத கூட பலரும் அறியாமையினால இழந்து இருக்கிறோம் இன்றைக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப பாடலுக்குள் நுழைவோம். இந்த கல் வந்து அப்ப அந்த காலத்துல எவ்வளவு சத்து மிகுந்தது, அரசனுக்கு மட்டும் கிடைக்கும் ஒரு உணவாக கூட இருந்திருக்கலாமோ என்னவோ, அதனால்தான் சிறிதளவு கிடைக்குமாயின் எமக்கு அளிப்பான், பெரிதளவு கிடைக்குமாயின் எமக்கும் அளித்து யாம் பாட கேட்டு தானும் அனைத்து உண்பான் அப்படிங்கிறது தான் இதுல வந்திருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி சிறிதளவு சோறு கிடைத்தாலும் பலருடன் பகிர்ந்து உண்பானாம், பெரிதளவு சோறு கிடை இருக்குமாயின் அவர்களோடு கலந்து உண்பான், அதாவது அவர்களோடு அமர்ந்து தானும் உண்பான் அப்படிங்கிறது தான் அவனுடைய நற்பண்புகளை வந்து இந்த பாடல ரொம்ப அருமையா சொல்றாங்க ஔவையார். அதுவும் இல்லாம எலும்புடன் கூடிய தசை உணவுகளாக இருக்கு, அதையும் எமக்கு தான் அளிப்பான், அதையும் அவருடைய சுற்றி உள்ளவர்களுக்கு தான் அவர் அளிப்பார் ஒழிய அவர் சாப்பிட மாட்டாராம். ஆனா போர்க்களத்தில் அம்பு பாயும் வேல் பாயும் போர்க்களத்தில் தான் முன்னு நின்று அவர்களை பின்னால் நிறுத்துவானாம். அப்படி ஒரு வலிமை வாய்ந்த வீரனாம் அதியமான் நெடுமானஞ்சி. அவனை நாம இழந்து விட்டோம். அவனுடைய கரிய நெஞ்சில் பாய்ந்த அம்பானது வேலானது அதை துளைத்து அவனுடன் இறந்து நின்ற பாணர்களின் கையில் இந்த பாத்திரத்தையும் துளைத்து அவர்கள் கையையும் துளைத்து நாவையும் துளைத்ததாம்.
அப்படி இருக்க அவர்களால் பாடவும் முடியாதாம், இனிமேல் பாடவே முடியாது, பாடுவோரும் இல்லை, பாடுவோருக்கு ஈவோரும் இல்லை என்று அவனுடைய நற்பண்புகளை கூறி அவனை இழந்துவிட்ட வருத்தத்தை தாழ இயலாமல் புலவர் இங்கு வருந்தி வருந்தி கூறுகிறார். இதன் மூலம் அவர் அடைந்த துயரத்தை வந்து இந்த பாடல் மூலமா நமக்கு வெளிக்காட்டுகிறார். ஔவையார் கண்ணீர் பெருக்கு வற்றவே இல்லை. அவருடைய ஒவ்வொரு நற்செயல்களையும் நற்பண்புகளையும் கூறி கூறி இந்த பாடல்ல வருந்துகிறார். அடுத்த பாடல், பாடல் முன்னூத்தி பதினைந்து. இல்லிறை செறிய நெலி கொள். அதாவது செறிய அப்படின்னா செருகிய, நெலிக்கொள்ங்கிறது வந்து தீக்கடைக்கோள். இந்த பாடலின் கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதியமான் நெடுமான் அஞ்சியினுடைய குணநலன்களை தான் இந்த பாடலை எடுத்து கூறுகிறாங்க. இதனுடைய திணை வந்து வாகை திணை. வாகை பூவை சூடிக்கொண்டு ஆஹ் பகைவர்களை வென்று ஆரவாரிக்கிறது தான் வாகை திணை. துறை வந்து வல்லான் முல்லை. ஒரு வீரனுடைய வீட்டையும் ஊரையும் அவனுடைய இயல்பையும் கூறி அவனுடைய புகழ்மிக்க ஆண்மை தன்மையை வந்து பாராட்டுறதுதான் வல்லான் முல்லை அப்படிங்கிற துறை. அந்த துறை தான் இங்க கூறப்பட்டிருக்கிறது. இந்த பாடலின் தொடக்கம் பாத்தீங்கன்னா, உடையன் ஆயின் உண்ணவும் வல்லன் கடவர் மீதும் இறப்போர்க்கு ஈயும் மடவர் மகிழ் துணை நெடுமான் அஞ்சி அப்படின்னு சொன்னாங்க. இவருக்கு அதிகமாக உணவு தங் அவர் கையில இருக்கும்போது எல்லாருக்குமே பகிர்ந்தளித்து உண்பாராம். அதுவே குறைவாக இருப்பின் எல்லாருக்கும் கொடுத்து தான் உண்ணாமல் கூட இருப்பாராம். அதையும் விட சிறந்த நற்பண்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கொடுக்க கடமைப்பட்டவருக்கு, இப்போ ஒருத்தர் வந்து கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல தன் குடும்பம் தன் சுற்றத்தை தான் பார்ப்பார்கள். ஆனா இவர் முதலில் இரவலர்களுக்கு தான் கொடுப்பாராம், அதன் பின் தான் மற்றவர்களுக்கு. அப்படி ஒரு நற்பண்பு உடைய மாமன்னன், வீரன், வள்ளல் அப்படின்னு சொல்லி ஔவையார் இங்க அவரை பத்தி நம்ம புகழ்ந்து சொல்றாங்க. அவன் வீட்டு இறைப்பில் இருக்கிற தீக்கடைக்கோள், அதான் நெல்லிக்கோள். அந்த காலத்துல மின் விளக்குகள் கிடையாது இல்லையா? நெல்லிக்கோள் எல்லார் வீட்டிலும் இருக்கும், அது மாதிரி எல்லா இடத்திலுமே இருக்கும். அது வெளிச்சம் தான் கொடுக்கும். அந்த நெல்லிக்கோள் வந்து வீட்டின் கூரையை எரிக்காது. அந்த மாதிரி மக்களோடு மக்களா இருந்து அவர்களை பாதுகாத்து வந்தானாம் அவன். அவர்களிடம் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்த மாட்டானாம். அப்படி ஒரு அடக்கமாக இருப்பானாம். அதுவே அவனுடைய பகைவர்கள் அவனை சீண்டி விட்டால் ஒரு தீக்கடை கோலை கடைந்து விட்டோம்னா எப்படி அந்த தீ வந்து ஊரையே எரிக்குமோ அந்த மாதிரி ஆற்றல் பட்டு அவனுடைய பகைவர்களை வென்று விடுவானாம். அப்படி ஒரு வீரமான மாமனிதன், நற்பண்புகளுடைய மன்னன் அப்படின்னு சொல்லி அவனுடைய நற்பண்புகளை இந்த பாடல் மூலமாக ஔவையார் நமக்கு எடுத்து கூறுகிறார். இவ்வாறு புறநானூற்றின் மூலம் ஔவையாரின் ஆஹ் அதி ஔவையாரின் மூலமாக நம்ம அதியமான் நெடுமான் அஞ்சியின் நற்பண்புகள், வள்ளல் தன்மை, அவனுடைய உயரிய நற்குணங்கள் எல்லாற்றையுமே நாம புரிந்து கொண்டோம். மேலும் புறநானூற்றின் மூலம் ஔவையாரின் உயரிய ஆளுமை தன்மை, நுட்பமான நுண் அறிவு நுண் அறிவுணர்வின் தலைமை, படைப்பாற்றல் திறம், மேலும் அவருடைய அவைக்கள புலவராகவும் தமிழ் தூதுவராகவும் தனித்துவத்துடன் தன்னுணர்வினை வெளிப்படையாக கூறும் பெரிய பெண்பால் புலவராக அவர் இருந்து வந்தார் அப்படிங்கிறத புறநானூறு மூலமாக நாமளும் அறிந்து கொள்ள முடிகிறது. மேலும் புறநானூறு இவ்வாறு மாபெரும் பெண்பால் புலவராக இருந்து நமக்கு பெருமை சேர்த்தவர் ஔவையார். இப்படி புறநானூரின் மூலமாக அவரின் ஔவையாரின் பாடல்களை கேட்டு களித்து மகிழ வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம்.